வணக்கம் மக்களே. ஸோ இந்த ஐஎஃப்எஸ் ரிலேட்டடாக நிறைய அப்டேட்ஸ் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க. ஐஎஃப்எஸ் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஹியரிங் ஆறாம் தேதி போட்டிருக்காங்க. இன்னைக்கு நாலு தேதி. ஸோ ஆறாம் தேதி ஹியரிங் அகைன் வருது. தலைமறைவானவங்க இன்னும் தலைமறைவாக தான் இருக்காங்க. இதுல முக்கியமா அஹ், லட்சுமி நாராயணன், ஜனார்த்தனன், மோகன் பாபு, இவங்க இந்த பிரதர்ஸ் இருக்காங்க இல்லையா? இந்த பிரதர்ஸ்ல வந்து முக்கியமானவர் இந்த மோகன் பாபு. மோகன் பாபு கடைசியா பிப்ரவரி மாசம் நினைக்கிறேன், அவர் ஒரு வீடியோ ஒன்று, ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ போட்டிருந்தாரு. அந்த வீடியோவை நம்ம டீகோட் பண்றோம் அப்படின்றத சொல்லியிருந்தா அதை நான் இன்னும் பண்ணல. இப்ப ரீசெண்டா வந்து நண்பர் ஒருத்தர் ஐஎஃப்எஸ்ல பாதிக்கப்பட்டவர் வந்து சில காணொலிகள் எல்லாம் அனுப்பியிருந்தார். இதெல்லாம் உங்க சேனல்ல போடுங்க பிரதர், இதனால வந்து நிறைய பேருக்கு வந்து சில இதெல்லாம் புரியும், நீங்க வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க அதை பத்தி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஸோ இது ஏன் அப்படின்னா, இதுல ஏமாந்தவர்கள் திரும்ப திரும்ப வந்து நிறைய விஷயங்கள்ல ஏமாந்துகிட்டே இருக்காங்க. தொடர்ந்து அவங்களுக்கு சார்ந்தவர்கிட்டயே வந்து ஏமாந்துகிட்டு இருக்காங்க. ரிலேட்டட் டு ஐஎஃப்எஸ் சார்ந்தவங்களுக்கு ஆஹ் திரும்ப வந்து உங்க பணத்தை மீட்டு கொடுத்துட்றோம், இவ்வளோ கொடுங்க, அவ்வளோ கொடுங்க, இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு சொல்லி நிறைய பிசினஸ் ஐடியாஸ் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி லாஸ்ட் டைம் மோகன் பாபு கூட அதுதான் அந்த வீடியோல பேசியிருந்தாரு. அதனாலதான் அதை யாரும் நம்பாதீங்க, நான் டீகோட் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனக்கு நேரம் கிடைக்கல. இன்னைக்கு வந்து மோகன் பாபுவோட பழைய வீடியோ ஒன்று கிடைச்சிருக்கு. இந்த லீடர்ஸ் எல்லாம் வந்து பிரெயின் வாஷ் பண்ணி எப்படி அவங்க வந்து ஆஹ் பொதுமக்கள் கிட்ட, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட, சொந்தக்காரங்க கிட்ட எல்லாம் இதுல வந்து இன்வெஸ்ட் பண்ண வச்சாங்க ஐஎஃப்எஸ்ல அப்படின்றத பத்தின ஒரு சின்ன கிளிப் தான்.
Ad Sun T V, Sun News and Zee Tamil and புதிய தலைமுறையில வந்துட்டு ரெகுலரா ஆட் வரும். ஸோ நீங்க அதை பார்க்கலாம். அதை ரெக்கார்ட் பண்ணி நம்ம மெம்பர்ஸ், இலைட் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் அனுப்புங்க and use that as a tool. And பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் we are speaking with Amitabh Bachchan and Mahendra Singh Dhoni and Shahrukh Khan. இந்த மூணு பேர்ல யாருன்னா ஒருத்தர் பிராண்ட் அம்பாசிடரா ஃபிக்ஸ் செய்யப்பட்டு இந்த மந்த் எண்டு வந்து ஷூட் நடக்கும். ஷூட் நடந்து உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் போல ரிலீஸ் ஆயிடும் மீடியால, how we did in Mark. அந்த மாதிரி இது பேன் இந்தியா ஃபேஸ் உள்ள வராங்க. Why? Because we are going pan India. எக்ஸ்பேன்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா அபரிவிதமா இருக்கும். நெக்ஸ்ட் வீக்ல இருந்து இந்த பிரான்ச்சஸ் பத்திலாம் வந்து உங்களுடைய லீடர் உங்ககிட்ட சொல்லுவாங்க, how we are going to open those kind of branches, எந்த மாதிரி எந்த மாதிரி ப்ராசஸை ஃபாலோ பண்ண போறோம் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு டு நைட் இன்ஃபார்ம் பண்ணுவார் மிஸ்டர் ஜெகன். அண்ட் அந்தந்த ரெஸ்பெக்ட் பர்சன்ஸ் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அது நடக்கட்டும் ஒரு பக்கம். அண்ட்
பாத்தீங்க இல்லையா, தலைவர் வந்து முக்கியமான டிவி சேனல்ஸ் எல்லாத்துலயுமே நம்ம கம்பெனியை பத்தி விளம்பரங்கள் வரப்போகுது. அதை வந்து நீங்க தொடர்ந்து பார்க்கலாம். அதை வந்து உங்களுடைய நண்பர்கள், சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி நிறைய பேரை வந்து முதலீடு செய்ய வச்சீங்க அப்படின்னா இன்னும் மேலும் மேலும் இந்த பிசினஸ் டெவலப் ஆக போகுது, நம்ம வந்து இன்னும் மேல போக போறோம் அப்படின்லாம் வந்து இந்த கதையெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமிதாப் பச்சனா, எம் எஸ் தோனியா, ஷாருக் கானா இவங்களெல்லாம் பிராண்ட் அம்பாசடரா போட்டு இங்க வந்து அஹ், நம்ம பிசினஸை வந்து டெவலப் பண்ண போறாங்களாம். இப்படியெல்லாம் பேசி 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 தான் இவங்க வந்து நிறைய பேரை வந்து இதுக்குள்ள இழுத்துருக்காங்கன்றது தெள்ள தெளிவா தெரியுது. அதை நம்பி உள்ள போன இந்த இரண்டாம் கட்ட லீடர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களுக்கு கீழே நிறைய பேரை வந்து செயின் லிங்க் மாதிரி சேர்த்து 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 இங்க பல லட்சம் மக்கள் வந்து ஏமாந்து போய் நின்னதுதான் மிச்சம். ஸோ இதுல இவங்க சொன்னதெல்லாம் உண்மை நம்ப வைக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அது ஒவ்வொரு காணொலியா நான் இங்க ரிலீஸ் பண்றேன். முக்கியமா இந்த வீடியோல நான் சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, இந்த மோகன் பாபு அவர்களும் அவருடைய சார்ந்த ஏமாற்று பேர் வழிகளோ எந்த மாதிரி எல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்கன்றதை தொடர்ச்சியா வந்து நம்ம காணொலி காணொலிகளா நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நான் உங்க வேலூர் என்கேஆர். நன்றி, வணக்கம்.